أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. அருளற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் அவரை உயிர் மேலாக நேசித்து அவரை பின்பற்றிய உத்தம சகாபர்கள் மீதும் இங்கே கூடியிருக்கின்ற நல்லடியார்கள் மீதும் அருளப்பட வேண்டுமாய் வேண்டி என் உரையை ஆரம்பிக்கின்றேன். சென்ற வாரமே உங்களை அனைவரையும் அல்லாஹ்வின் கிருபையால் இங்கே சந்தித்தேன். டேனியல் ஆகிய நான், டேனியல் பிரதீப் ஆகிய நான் என்ற டேனியல் அப்துல் ரஷீதாக ரிவர்டட் டு இஸ்லாம் என்று போன வாரம் உங்கள் மத்தியிலே குறிப்பிட்டேன். எனக்கு அந்த இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ள, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி புரிந்து கொள்ள எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது ஒரு புத்தகம் என்று கடந்த முறை பேசிய போது குறிப்பிட்டேன். அதுதான் ரோட் டு மெக்கா என்கின்ற ஒரு ஆங்கில புத்தகம். முகமது ஆசாத் என்கிற ஒரு யூதரால் எழுதப்பட்டது. அந்த யூதர் அந்த புத்தகத்தை எழுதுவதற்கு முன்னால் லியோபார்ட் வாய்ஸ் என்கிற ஒரு பத்திரிகை ஆசிரியர், அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட், ஜெர்மனியில் உள்ள பெர்லினில் பிறந்த ஒரு ஆர்த்தடாக்ஸ் யூத குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் பின்னாளிலே இஸ்லாத்தை தழுவி இந்த ரோட் டு மெக்கா என்கிற புத்தகத்தை 1932ஆம் ஆண்டு எழுதினார். ஒரு ஆக்சிடென்டலாக வந்து அந்த புஸ்தகம் வந்து எனக்கு வந்து ஹைதராபாத்தில் ஒரு நண்பரின் வீட்டில் அந்த புத்தகத்தை வந்து எனக்கு ஆக்சிடென்டலாக நான் படித்தேன். அதை படிக்கும்போது ஏன் அது மேலே என்னுடைய நிறைய புத்தகங்கள் அங்கே இருந்தது, ஆனால் அந்த புத்தகத்தின் மேலே ஏன் ஒரு இது இருந்ததுன்னா அந்த மெக்காவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் என் உள்ளத்தில் இருந்தது. அதில் அந்த ரோட் டு மெக்கா, ஏன்னா நானே ஒரு ஜேர்னலிஸ்ட், நம்பி ஆங்கில இலக்கியம் ஜேர்னலிசம் படித்தவன், எழுத்தாளரன் கூட. அதனால் வந்து எனக்கு ரோட் டு மெக்காங்கும் போது அந்த நேம் வந்து ஒரு என்னை வந்து கவர்ந்துச்சு. அந்த நேம் ஃபேசினேட் ஆச்சு எனக்கு. ஸோ அதை எடுத்து படிக்கும் பொழுது அந்த புத்தகத்தினுடைய தொடக்கத்தில் வந்து அகமது தீதாத் இருக்கார் இல்லைங்களா, நம்ம முஸ்லீம்ஸ் கிரேட்டஸ்ட் ஸ்காலர், அவர் வந்து சொன்னார், இந்த புத்தகத்தை வந்து மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இதை படிக்கவில்லை என்றால் வந்து அவர் வந்து கல்வி அறிவு வந்து அவருக்கு வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அதோடைய முன்னுரை எழுதியிருந்தார். அது வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்து அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன்.
அந்த புத்தகத்தில் தான் நான் வந்து இஸ்லாம் என்றால் என்ன, அல்லாஹ் என்றால் அரபிக் மொழியில் காட் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட் அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது வரைக்கும் அல்லாஹ் என்றால் அது முஸ்லீமின் கடவுள் என்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். அவரும் லியோபோர்டு வயசும் ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஜூ, ரொம்ப இரையச்சமுள்ள ஒரு ஃபேமிலியில், ஜூஸ் யூதர்களுடைய ஃபேமிலியில் வளர்க்கப்பட்டவர். அவர் வந்து ஜேர்னலிசம் படித்து பெர்லினில் ஒரு பெரிய ஒரு மேகசினில் வந்து ஜாயின் பண்ணும்போது ரொம்ப திறமையானவர். அவருடைய எழுத்து, அந்த புத்தகத்தை ஆங்கிலத்தில் படித்தீர்கள் என்றால் தான் தெரியும். அவர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் வந்து ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் படித்தார். அதனால் அந்த புத்தகம் வந்து ரொம்ப கவரப்பட்ட, எனக்கு ரொம்ப கவர்ந்த புத்தகம். அதனால் வந்து அதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தை பற்றி நன்றாகவே தெரிந்து கொண்டேன். அகமது தீதர் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் அந்த புத்தகத்தை படிக்கணும். அவர் தான் அந்த கடைசியாக உமர் முக்தாரை வந்து உயிரோடு இருக்கும்போது கடைசியாக உமர் முக்தார் தூக்கிலிடப்படுவதற்கு ஜஸ்ட் ஒரு 15 டேஸ் பேக் உமர் முக்தாரை பார்த்த ஒரே ஒரு பத்திரிகையாளன் வந்து லியோபார்ட் வாய்ஸ் தான். உமர் முக்தார் அவர் தான் பார்ப்பார் கடைசி உயிரோடு. அந்த மாதிரி அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் போகிறது, உமர் முக்தாரை சந்திக்கிறது, அந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். இஸ்லாம் அப்படிங்கிறத வந்து உமர் முக்தார் சொல்கிற அல்லாவை பற்றி பேசுவதும் அவர் நடத்துகின்ற அந்த யுத்தத்தைக்கு வந்து ஒரு டிஃபினிஷன்ஸ் கொடுப்பார். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி என் மனதில் ரொம்ப இதாச்சு, பாதிச்சிச்சு என்ன. இந்த மாதிரி 74 வயது நிரம்பிய ஒரு இமாம், ஒரு சோல்ஜர் கூட இல்லை அவர், இதர் இமாம். அவர் வந்து வாள் ஏந்தி அந்த ஒரு போராட்டத்தை நடத்துகிறாருங்கும் போது அது ரொம்ப டச்சிங்காக இருக்கும். அதனால் நான் வெளியே வந்து அப்புறம் பெங்களூர் வந்துட்டேன். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் சகோதரர்கள் வீட்டில் தான் இருந்தேன். அப்போ அவங்கக்கிட்ட வந்து நான் கேட்டேன், இந்த மாதிரி சையத் ஆசிஃப் அவர் பேர், அஜெல்லாம் போயிருக்காங்க. அப்புறம் நான் இந்த மாதிரி எனக்கு இஸ்லாமிக் புக்ஸ்லாம் வேணும், கொஞ்சம் எங்கே இருக்கும், எந்த இடத்துல வந்து நல்ல இஸ்லாமிக் ஆங்கில புத்தகங்கள் எங்கே கிடைக்கும்? ஏன்னா அங்கே வந்து நிறைய கடைகளில் பார்த்தேன் உருது புத்தகங்கள் தான் நிறையா இருக்கும். பெங்களூரில் பார்த்தீங்கன்னா உருது புத்தகங்கள் தான் அதிகமாக இருக்கும். மேக்சிமம் நம்ம எங்கே தேடி போவோம் பெங்களூர்லன்னா, ஒன்று சிவாஜி நகர் ஏரியா இல்லாட்டி மார்க்கெட் ஏரியாவில் போய் பார்க்கும் பொழுது உருது புத்தகங்கள் தான் நிறைய கண்ணில் பட்டுச்சு. இவரை கேட்டால் அவருக்கு தெரியல, ஆங்கில புத்தகமாக அது எங்கேயோ இருக்குன்னாங்க, ஆர்கே புரத்தில் இருக்குன்னாங்க, நான் கேட்டு சொல்கிறேன்னே சொல்லிட்டு இருந்தார். நான் வந்து அப்போ வந்து ஒரு பார்ட் டைமாக வந்து டெக்கான் ஹெரால்டுக்கு வந்து நான் ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் வந்து தான் பெங்களூர் அந்த ஹைதராபாத்தில் போயிட்டு வந்தேன்.
ஸோ என்னுடைய மிஸ்ரபிள் கண்டிஷன் அப்படி இருந்தேன். ஒரு சின்ன ஒரு ஒன் பிஸ்னஸில் கொஞ்சம் இதாகி என்னுடைய எழுத்துத்துறையை விட்டு வெளியே வந்துட்டேன். இங்கே வந்து ஒரு பிரபல ஒரு தமிழ் பத்திரிகையில், ஒரு பொலிட்டிக்கல் பத்திரிகையில் இருந்தேன். அவரே என்னை வெளியே அனுப்பிவிட்டார். நீங்களும் இங்கே இருக்க முடியாது, நீங்கள் போங்க, நீங்களும் வீக்கில் இருந்துட்டு வந்து இந்த பத்திரிகையில் இருக்க முடியாது, வீக் பத்திரிக்கை வேறு, இந்த பத்திரிக்கை வேறு, ஆனால் நீங்கள் வேறு எங்கேயாச்சும் போயிருங்க டேனியல்னு அவர் அனுப்பிட்டார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் போய் நான் அங்கே இருக்கும் பொழுது டெக்கான் ஹெரால்டில் போய் போவேன். போனோடனே என்னுடைய சர்டிஃபிகேட், என்னுடைய இதை கார்டை பார்த்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், சரி ஓகே உங்களுடைய இது கொடுங்க, ப்ரூஃப் ரீட் பண்ணுங்கன்னு கொடுப்பாங்க. Daily 300 rupees or 250 rupees. அந்த ஒரு பாண்ட். நான் ஒரு பத்திரிகையாளர் இல்லையா, அதனால் ஒரு பத்திரிகையாளன் விட மாட்டேன் இல்லையா, நான் சொல்லிட்டேன், நான் ரொம்ப மிஸ்ரபிள் கண்டிஷனில் இருக்கேன் சார் அப்படின்னு. சரி ஓகே இம்மிடியட்டாக சொல்லிட்டார் அவர். அப்போ அந்த அடிக்கடி எழுதும்போது ஆப்போசிட்டில் வந்து இதான் பார்த்தீங்கன்னா எம்ஜி ரோட்டில் வந்து பர்டன் சென்டர் பக்கத்தில் தான் டெக்கான் ஹெரால்டு ஆஃபீஸ் இருக்கும். இப்போ கூட நீங்கள் போய் பார்க்கலாம், பக்கத்தில் பர்டன் சென்டருக்கு நேர் ஆப்போசிட்டு. இப்போ வந்து மெட்ரோ பாலம் போட்டுட்டா, ஆனால் அப்போ பாலம் இல்லை, ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கும், கார்டன்ஸ் போட்டு சேர்ஸ் லைனாக போட்டிருப்போம். 2002லலாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி மெட்ரோ ரயிலெலாம் வந்து அதோட அழகே போயிடுச்சு. அந்த கிராஸ் பண்ணி தான் வந்து அந்த ஆப்போசிட் ரோட்டில் உட்காந்து தான் வந்து ப்ரூஃப் அந்த சில நியூஸ் எல்லாம் கேதர் பண்ணிட்டு வந்து ஆர்டிகிள்ஸ் எழுதுவேன். ஆர்டிக்கிளும் பிரசுரம் பண்ணி அதுக்கும் பணம் தருவாங்க. ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் நம்ம எழுதியிருந்தோமோ அந்த சப்ஜெக்ட் நல்லா இருந்து எடிட்டர் பாஸ் பண்ணாருன்னா ரைட் அது போடப்பா, அது ஒரு ஹெல்பிங் மோட்டிவும் இருந்துச்சு அவருக்கு, போடு அதை செய்தியை போடு அப்படின்னு கொடுப்பாங்க. அப்படி அங்கே உட்காரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மோஸ்ட்லி வந்து அங்கே இந்த கடலை விற்கிறது, இந்த கரும்பு இந்த மாதிரி விற்கிறது, அந்த சிகரெட்ஸ் விற்கிறதெல்லாம் பெட்டியில் நின்று போங்க தமிழ் பசங்க தான் விற்றுட்ருப்பாங்க. தமிழர்கள் தான் அங்கே அதிகம் அந்த பார்ட் ஆஃப் இதில். அப்போ அவங்க வந்து டெய்லி எங்கிட்ட நான் பத்திரிகையிலேருந்து வரேன்னு அவங்களுக்கு தெரியும், சும்மா எங்கிட்ட வந்து பேசுவாங்க. அது தமிழன் வேறு அந்த பாண்ட் இருக்கும் இல்லையா, அட கர்நாடகாவில் போய் ஒரு தமிழர் வந்திருக்காருன்னு அவங்க நமக்கு நான் காசு வாங்காமல் கடலை சாப்பிடுங்க சாரும்பாங்க. எங்கிட்ட இருந்து அப்படி நியூஸ் எல்லாம் கேட்டுக்குவாங்க, இது எப்படி அது எப்படி அதில் கேட்டுக்குவாங்க. சரி நான் சொல்லுவேன். இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த என்னுடைய டெக்கான் ஹெரால்டு ஆஃபீஸில் கூட நான் கேட்டேன், மனோகர்னு எனக்கு ஒரு சீனியர் இருந்தார். நான் கேட்டேன் இந்த மாதிரி என்ன ஒரு இஸ்லாமிக் பத்திரிகை. அவர் சொன்னார் இஸ்லாமிக் பத்திரிகை ஒன்று இருக்குது, இஸ்லாமிக் வாய்ஸஸ்ங்கிற பத்திரிகை நான் பார்த்துருக்கேன், நம்மளுடைய கலெக்டரேட்டில் வந்து அவரை நான் அடிக்கடி சந்திச்சிருக்கேன், ஆனால் அவங்க ரெகுலராக வர்றதில்லை அப்படின்னு என்கிட்ட அவர் மனோகர் சொன்னார். அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்பொழுது எனக்கு ரொம்ப ஆவல், அந்த புக்கை வந்து அந்த அளவுக்கு என் மனதை வந்து பாதிச்சிருச்சு. அதனால் வந்து அது இல்லாமல் அதில் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி வந்து ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள் எல்லாம் வந்து அவர் வர்ணிப்பார். அந்த ரியல் இன்சிடென்ட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் faced in his life, அவரோட தாவா வாழ்க்கையில் அவர் சந்தித்த நிகழ்வுகள் அதெல்லாம் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லாக சொல்வார். அதனால் இவர் வந்து ஏன்னா அந்த கிங் அப்துல் அசாத் கூட வந்து வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பார் லியோபார்ட் வாய்ஸ். ஏன்னா அந்த புக்கு எழுதப்பட்ட வருடங்கள் பார்த்தீங்கன்னா 1927. இன்னைக்கு நீங்கள் பார்க்குற சவுதி அரேபியா இல்லை, இன்னைக்கு பார்க்குற Saudi lavish the most richest petroleum country இல்லை. அன்னைக்கு ஸ்மால் கிங்டம். 1927 அமெரிக்கன்ஸ்லாம் அங்கே ஒரு இன்வேட் ஆகி இந்த ட்ரில்லிங் போட்டு ஆயில் எடுக்கிற இதெல்லாம் இல்லை. Small kingdom, very very religious, faithful, God fearing people அவங்க அன்னைக்கு. ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நான் அப்படியே கேட்டுட்டு இருந்தேன், என்னடா அப்படின்னு. அப்புறம் சரின்ட்டு அந்த புத்தகம் இந்த டெக்கான் ஹெரால்டும் இஸ்லாமிக் நியூஸ்லாம் வரும். இந்த அளவுக்கு நெட் அதெல்லாம் இல்லை, கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ் நெட்லாம் இல்லை. இப்படி இருக்கும்போது அந்த பசங்கிட்ட ஒரு நாள் என்ன பண்ணால் பேசிட்டு அந்த எல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு அந்த ஹேபிட்ஸ், ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ்லாம் இருந்ததெல்லாம் குடிப்பேன். அப்புறம் கை கழுவிட்டு ஒரு கையை தொடைக்கலாம்னு ஒரு பேப்பர் எடுத்து தொடைச்சிட்டு மறுபடியும் எந்திரிச்சு போய் நின்று இப்படி ஒரு பேப்பர் எடுக்கலாம்னு போனோடனே இஸ்லாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதை மட்டும் இஸ்லாம்ங்கிறத வந்து ஒரு திக் லெட்டரில் போட்டிருக்கேன். என்னடா இஸ்லாம் அப்படின்னு எடுத்தேன். எடுத்துனா do you want to learn about Islam அப்படின்னு அது இருந்தது. Do you want to learn Arabic language அப்படின்னு இருந்தா I was stunned. என்னடா அவன் டக்குன்னு வந்து உட்காந்து பார்த்த உடனே கீழே வந்து Islamic higher studies Young Muslim Digest அப்படின்னு போட்டு டிக்கன்சன் ரோடு அப்படின்னு ஒரு அட்ரஸ் இருந்து ஃபோன் நம்பர் இருந்தது. என்னால் வந்து இதே பண்ண உடனே ரோடை கிராஸ் பண்ணி நம்ம டெக்கான் ஹெரால்டு ஆஃபீஸ் வந்து அந்த ஃபோனை எடுத்து அடித்தேன். அந்த ஃபோனை எடுத்து அடித்த பொழுது ஒரு ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் யங் முஸ்லீம் டைஜஸ்ட்னு ஒரு கேர்ள் ஆன்சர் பண்ணாங்க. Yes sir, what can I do ஃபாரின்னு எனக்கு கேட்டாங்க. நான் சொன்னேன், மேடம் நான் இப்போ தான் உங்களோட இதை பார்த்து அட்ரஸை பார்த்தேன், எங்கே இருக்குது உங்கள் ஆஃபீஸுன்னு கேட்டேன். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு அந்த பொண்ணு என்கிட்ட கேட்டாங்க. வேர் you are அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த மாதிரி Burton Centre, I am a proof reader in Deccan Herald. Sir நீங்கள் ரொம்ப பக்கத்தில் இருக்கீங்க, you are very near by. அந்த மணிப்பால் டவர்ஸ் இருக்குல்ல, தெரியுதுல்ல, அந்த மணிப்பால் டவர்ஸ்ட்டு வந்து லெஃப்டில் திரும்புங்க பாருங்கள், யங் முஸ்லீம் டைஜஸ்ட் நம்ம மேகசின் ஆஃபீஸ் இருக்குன்னாங்க. ஸோ I went there. அங்கே போன உடனே உட்காந்து என்னன்னு இருங்க வரணுன்னு உடனே ஒரு நல்ல ஒரு ஃபேராக ஒரு young man came and invited me. நல்ல தாடி விட்டுருந்து, come on, I am Bij Abdul Kadir, hello mister Daniel, come on, சலாம் அலைக்கும்னு கை பிடிச்சி கட்டி பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போனார். எங்கே நீங்கள்? He thought I am Paper man, media man. எங்கே இதில் இருந்து வரீங்களா? You are coming from Deccan Herald, come on, what's the நியூஸ்னாரு. நான் சொன்னேன், I am not media man, I just அது இது இருந்துச்சு, I got this paper, bit of paper, இப்போ தான் கையில் கிடச்சிது, நான் வந்தேன். What for அப்படின்னார். I want to know about Islam, இஸ்லாமை பற்றி தெரிஞ்சுக்க வந்தேன். I was stunned. உட்காருங்கன்னாரு. உட்கார்ந்தோம், ரெண்டு பேர் பேசணும். அப்போ வேர் are you ஃப்ரம்னாரு. கோயம்புத்தூர். அவர் வந்து பிஜ் அப்துல் காதிர் வந்து கொச்சின், கோயம்புத்தூரும் கொச்சினும் வெரி நியர், கேரளா பார்டர் தானே கோயம்புத்தூர், ஒன்லி 200 கிலோமீட்டர்ஸ் அது. அப்போ ரொம்ப it's very good. அவரால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. What made you to know about, you want to understand Islam இல்லையா, what made you that, what is your inspiration, what is behind that Mister Daniel அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், sir, I read that book. Which book? That Road to Mecca, written by Muhammad Azad. Oh mashallah, that's good, it's a very good book அப்படின்னு. சி, அது வந்து இன்றைக்கும் I won't forget the day. நான் இஸ்லாத்துக்கு வந்தபோது கூட, வந்ததுக்கப்புறம் கூட என்னுடைய மனைவியும் அப்போ சின்ன குழந்தைங்க, என் குழந்தைங்க ரெண்டு பேரை கூட்டிகிட்டு போய் காமிச்சேன். இந்த இடத்துல தான் எனக்கு அந்த பிட் பேப்பர் கிடச்சிச்சு மகளே, இங்கே தான் நம்மளுடைய லைஃப் ஸ்பேனே வந்து சேஞ்ச் ஆன இடம் வந்து பாரு, இந்த பெஞ்ச் தான் அப்படின்னு காமிச்சிருக்கேன். ஸோ என்ன நான் சொல்ல வரேன்னா, அப்போது எப்படி நாங்கள் உடனே அதை பற்றி பேசணும், அப்படியா வெரி ஹாப்பின்ட்டு உடனே என்னுடைய கிறிஸ்டியானிட்டியை பற்றி கேட்டார், என்னுடைய லைஃப் ஸ்டைலை கேட்டார், நான் யாருன்னு கம்ப்ளீட்டாக ஃப்ராங்க்ல I told him. அவர் உடனே தான் அந்த பாண்ட் இஸ்லாம், அவர் உடனே is a very young man. அப்புறம் is qualification பார்த்தீங்கன்னா, நானாச்சு பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் ஜேர்னலிசம், ஆனால் அவர் பிஏ கம்ப்யூட்டர் என்ஜினியர், இமேஜின். அப்புறம் நான் கேட்டேன், is BA computer engineer. அப்புறம் ஆமாம், இதை நான் வந்து சின்ன வயசுலேயே my father was working in Abu Dhabi, I went there. அப்புறம் எஜுகேஷன் பூராமே கம்ப்ளீட்டாக ஃபாரினில் தான், அங்கே தான் படித்தேன். அரபிக்கில் வெரி இது, அங்கே தான் படித்தேன். I was stand. அப்புறம் சொன்னார் என்ன, அப்புறம் வந்து எனக்கு நிறைய பிக்கஸ்ட் கம்பெனிலாம் வேலை கிடைச்சிதுங்க அப்புறம் மிஸ்டர் டேனியல். ஆனால் என்னை வந்து எனக்கு என்னமோ வந்து journalism, I want to do this work, அல்லாவை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் தான் எழுதணும்னு அதனால் நான் வந்தேன், அதனால் நான் இங்கே சேர்ந்துட்டேன் அப்படின்னார். ஸோ அப்போ அப்படின்ட்டு ஓகேன்ட்டு he told me about Islam. நல்லா அந்த புக்கை படிச்சிட்டிங்களா? நான் சார் அந்த புக்கையே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஹைதராபாத்லேருந்து I got permission, எடுத்துகிட்டு வந்தோன்னு. We discussed, we spoke about many things. அப்புறம் உடனே என்ன பண்ணார், சரி வாங்கன்னு என்னை கூட்டிகிட்டு வந்து வெளியே சாப்பிட்டுட்டு என்னை கொண்டு வந்து நான் தங்கியிருந்த ஒரு இடத்துல விட்டுட்டு போயிட்டார். அடுத்த நாள் மார்னிங் 7:30க்கு வந்து என்னை எழுப்புனார் பிஜ் அப்துல் காதிர். நான் எந்திரிச்சு ரெடியாகல, உட்காருங்க ரெடி ஆகிட்டு வாங்க நான் வெயிட் பண்ணுறேன்னு பண்ணி மறுபடியும் என்னை கூட்டிகிட்டு போனார். அப்புறம் கூட்டிகிட்டு போய் மறுபடியும் பேசணும். பேசின உடனே அப்போ சொன்னார், ஒரே ஒரு அவரெல்லாம் பேசிட்டு, பிரதர் டேனியல் நான் ஒன்றே ஒன்று சொல்லிட்டா இன்னும் உங்களுக்கு தெரியா, don't you feel That Allah has selected you to come back to Islam. You are a born Muslim. You are a born Muslim because of your parents were Christians, you are following a Christian faith. இன்னும் உங்களுக்கு புரியலையா? Can't you understand that Allah has selected you? Then how did you got that paper in your hand? How could that happen? Didn't feel it's a miracle? அப்படின்னாரு. I was stunned. So your Islam is in your mind. As Muhammad Azad, as Islam is in mind. அந்த புக்கில் ரோட் டு மெக்கால பார்த்தீங்கன்னா முகமது ஆசாத் வந்து லியோபார்ட் வயசாக இருக்கும்போதே அவர் மனத்துக்குள்ள இஸ்லாம் பூந்துரும். இஸ்லாம் வந்து போயிடுவார். அந்த இஸ்லாமுடைய பாத்துக்கு போய் தன்னை ஸ்ட்ரிக்டா மாற்றி இஸ்லாத்தோட இதுக்குள்ள வந்துடுவார். ஆனால் வந்து அவருக்கு வந்து அது தெரியாது. அவர் பாட்டில் டிராவலிங் பண்ணி நியூஸ் பேப்பருக்கு ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். அப்போ இந்து குஷ் மலை, ஆப்கானிஸ்தானில் இருக்கிற இந்து குஷ் மலைக்கு வரும் பொழுது அந்த இந்து குஷ் ஆப்கானிஸ்தானோட ஹிஸ்டரியை பற்றி அவர் எழுதுறதுக்காக இந்து குஷ் மலைக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா, அவரும் அவருடைய ஒரு இங்கிலீஷ் மேன் ஃப்ரெண்டோ, அவரும் ஒரு new reporter, they will be travelling in horse back. ஒரு குதிரையில போயிட்டு இருப்பாங்க. குதிரையில் ரெண்டு பேரும் போகும்போது இவரோட குதிரையோட லாடம் போயிடும். உடனே அங்கே வந்து உட்காந்து எங்கடா லாடம் அடிக்கிறவங்கன்னு போகும்போது பார்த்தா அந்த ஆப்கானிஸ்தானில் ஒரு ஸ்மால் ஒரு வெரி புவர் முஸ்லீம் ஃபேமிலி அப்படி அந்த லாடம் அடிக்கிற இடத்துக்கு போவாங்க. லாடம் அடிக்கிற இடத்துக்கு போய் அந்த குதிரையெல்லாம் நிறுத்தி அந்த பையன் லாடம் அடிக்கும் பொழுது அப்படியே பேசும்போது அப்போ ஆப்கானிஸ்தானோட ஹிஸ்டரியை பற்றி பேசுவார். That is very beautiful. ஆப்கானிஸ்தானுங்க நிறைய பேருக்கு தெரியாது அவங்களுடைய why they are also very strong Muslims, very very devoted Muslims, Afghanistan people, we not know that. அவங்கள பற்றி அப்படியே பேசி ஹிஸ்டரியில் சொல்லும்போது இவர் வந்து ஏதாவது சொன்னேன், அந்த ஆசாத் இவர் Leopold Weiss very intelligent. I want to tell you one thing, is a Jew. Jews are always very very intelligent. Very very intelligent they are. So என்ன பண்ண அதை கேட்கும்போது அவர் உடனே அவர் ஆப்கானிஸ்தான் ஹிஸ்டரி வந்து அவங்ககிட்ட சொல்லுவார். இஸ்லாத்தையும் ஆப்கான் அந்த குதிரை லாடம் அடிக்கிறான் பாருங்க, அவங்ககிட்ட வந்து அவர் சொல்லுவார். அவன் இவர் அடிச்சுட்டு இவர் பேச அவனும் பதில் சொல்லுவான். அவனுக்கு தெரிஞ்ச பதில சொல்லுவான், இவரும் சொல்வார், அவனும் சொல்வார். உமர் முத்தார் முல்லார் எல்லாத்தையும் பற்றி பேசுவார். ஆப்கானிஸ்தான் ஹிஸ்டரி சொல்லும்போது அவன் அப்படி பார்த்து கேட்பான், what sir you are telling your Jew but you are Muslim sir அப்படின்றான். You are Muslim, எனக்கே தெரியாது சொல்றீங்க, you are Muslim, you are living as a Muslim என்னங்க சார்னு இந்து குஷ்மலையில தான் கலிமா சொல்வார் அங்கேயே. அப்போ அதே இன்சிடென்ட் சொன்னார். முகமது ஆசாத்துக்கு வந்து முதல்ல இஸ்லாத்தை வந்து இருந்துட்டு அவருக்கு தெரியாம இந்து குஷ்மலையில போய் தான் வந்து அவர் கலிமா சொன்னாரு. Didn't you feel that you are coming into the Islamic ஃபோல்டுனாரு. Yes sir, I can understand அப்படின்னு. சரி விடுங்க.
Be prepared, நாளைக்கு வந்து நீங்கள் இது பண்ணிடுங்க, நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு இருந்தாலும் being educated I will give time, tomorrow will மீட்னு. அப்புறம் ரெண்டு பேருமே வந்து அப்போ தான் அவரு புதுசாக கல்யாணமானவர், நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இதை நல்ல ஒய்ஃபோட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு எனக்கு வந்து ட்ராப் பண்ணார். நான் தங்கியிருந்தது அங்கே லால்பாக். அப்புறம் திடீர்னு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 5:30க்கெலாம் கீழே இருந்த பையன் வந்து சார் உங்களுக்கு ஃபோனுன்னு கூப்பிட்டான். 5:45 இருக்கும். என்னடா யார் அப்பான்னு இல்லை யாருன்னா கீழே போனோன்னா பிச்சு தான் இருந்தார். இப்போ தான் நான் ப்ரேயரை முடித்தேன். ஒரு குட் நியூஸ் ஃபார் நம்மளுடைய எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டர், யங் முஸ்லீம் டைஜஸ்டோட எடிட்டர் வந்து வராரு, டாக்டர் ஜாகீர் வராரு. Zakir is coming from Medina. ஒரு பெரிய இது வாங்க, உங்களுக்கு பெரிய லக்கு. அவர் இன்னைக்கு வரவிருக்க வர வாய்ப்பே இல்லை. ஆனால் திடீர்னு வேற ஒரு விஷயமா நியூ டெல்லி வந்தவர் பெங்களூர் ஆஃபீஸ்க்கு வராரு. நான் ஏற்கனவே உங்களை பற்றி நாங்கள் மெசேஜ் சொன்னதுனால he may like to meet யூனார். உடனே நான் வாங்க நான் ரெடியாக இருக்கேன். இல்லை இல்லை நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிடுறேன்ட்டு he took me there. நானும் ரெடியாகி போனோன்னே நல்லா I met my professor there. ஒரு சுமார் ஒரு 8:30க்கு 8 o'clock 8:15க்கு நான் I reach that place, Young Muslim Digest office. Office is 10 o'clock தான் ஓப்பன் ஆகும். நான் உள்ள நுழையிறேன். I was just entering the office. Professor was standing near the table. அந்த என்ட்ரன்ஸ் ரிசப்ஷன் டேபிள்லேயே ப்ரொஃபஸர் நின்றுருந்தார். ப்ரொஃபஸர்னா தெரியும், நல்லா தாடி விட்டுட்டு நல்லா யங்கா நல்ல வெரி குட் ஃபியூச்சர்ஸ் பார்த்தா I can see that is highly qualified man அப்படிங்கிறது I can understand. நான் போனோம், hello come on brother Daniel, welcome to Islam அப்படின்னு கை கொடுத்து வரவேற்றார். So I was stunned. அப்புறம் போனோன்னே உடனே கட்டி தாவி கூப்பிட்டு போய் சொன்னார், உட்காருங்க, எல்லாம் கேள்விப்பட்ட Biju told me everything, okay, so you understand Islam? Yes, understood. Then what is the waiting, why are you waiting, come on போங்க குளிச்சுட்டு வாங்க அப்படின்னா. நான் சொன்னேன், I'm prepared sir, I'm already. சரி வாங்கன்னு பின்னால் இன்னைக்கு அந்த டிக்கன்சன் ரோடு போய் திரும்பினீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் மசூதி ஒன்று பெருசாக இருக்கும். அதை வந்து கட்டிட்டு இருக்காங்க அந்த மசூதியை. அந்த போஸ்டெல்லாம் வச்சு அப்போ தான் கீழே தளம் போட்டு மேலே இருப்பாங்க. அதுக்குள்ளே அந்த கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல ஒரு பாயை வச்சு உட்கார வச்சு எனக்கு அங்கே களிமா சொல்லி கொடுத்தார். March 2003 17th afternoon, Lugar prayer கொஞ்சம் முன்னால் எல்லாம் கட்டி தழுவி ஃபஸ்ட்டு அங்கேயே எனக்கு ப்ரேயரையும் சொல்லி கொடுத்து எனக்கு கையை பிடிச்சி வெளியே கூப்பிட்டு வந்து அப்போ வந்து என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு நான் வந்து அப்துல் காதிர் வந்து எனக்கு பிஜு வந்து எனக்கு செலக்ட் பண்ணார். Will put Abdul Rasheed அப்படின்னு வச்சிடலாம்.
Correct, man who corrects everything அப்படின்னு வச்சுலாம். Go and correct your Christianity people, first your ஃபேமிலின்னு சொன்னார். அப்போ கொஞ்சம் அந்த களிமா சொல்றதுக்கு முன்னால் கொஞ்சம் தடுமாறினேன். ஐ ஹேட் சம் இது because நான் சொன்னல அன்னைக்கு என்னுடைய ஒய்ஃப் வந்து கம்ப்ளீட்லி டோட்டல் மதர் டாட்டர்ஸ் எல்லாமே பென்டெகோஸ்டலுடைய, அவங்களே ஒரு சர்ச்சு கட்டினவங்க. கோயம்புத்தூருக்கு வந்தீங்களா ஆனைக்கட்டிங்கிற ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா போகிற வழியில் மாங்கரைன்னு ஒரு கிராமம் இருக்கும். அந்த கிராமத்தில் மாரல்லி எங்கள் அம்மாவே அந்த சர்ச்சு கட்டினாங்க. நிறையா பேருக்கு சொல்கிறதுல எங்கள் அண்ணன் வந்து இதே மெட்ராஸில் ஹரிக்குமார் தீரபந்துங்கிறவர் வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸாக இருந்தார். வீடு வந்து பாஷா ஸ்ட்ரீட்டில் 15 பாஷா ஸ்ட்ரீட்டில் எங்கள் அண்ணன் இருந்தார். இஸ்லாத்துக்கு வந்ததுலேருந்து அவருக்கு எனக்கு தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு 2003லேருந்து. இப்போ ஜஸ்ட் ஒரு 7 years back he died. இங்கே தான் கடைசியாக வந்து எக்கனாமிக்ஸ் அஃபென்ஸ் விங்கில் எஸ்பியாக இருக்கும் பொழுது ட்ரெஸ்ஸோடவே ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். ஜஸ்ட் ஒரு 2 years back எங்கள் அண்ணி இறந்துட்டாங்க. அவங்களுக்கு சூளைமேடில் தான் வீடு, நேற்று கூட அங்கே தான் தங்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இதில் இருந்து எல்லாம் சர்ச் பீப்புள். அப்போது நாங்களே அந்த சர்ச்சு கட்டியிருக்கோம். அந்த சர்ச் வந்து எப்படிடாங்கும்போது ஏன்னா ஒய்ஃப் அப்படின்னு நான் கொஞ்சம் தயங்கினேன். டெல் மீ பி ஃப்ராங்க் அப்படின்னாரு. அப்போ சொன்னேன், சார் இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் பென்டெகாஸ்டல் வேதத்தை உடையவர்கள் அப்படின்ட்டார். ஒரே அவர் கிரேட் ஸ்காலர், வேதத்தை உடையவர்கள், don't bother, வேதத்தை உடையவர்கள் தானே, உருவ வழிபாடு இல்லை, விக்கிர வழிபாடு ஆராதிக்கானவர்கள் விடுங்க, அல்லாஹ் வந்து உங்களுக்கு எல்லாம் லேசாக்குவான். Don't compel, லா இக்ரஹா ஃபித்தீன் சொன்னார். இப்போ நீங்கள் போங்க, யாரையும் கம்பல் பண்ணாதீங்க, அல்லாஹ் வந்து உங்களுக்கு எல்லாமே வாய்க்கு செய்வான். Because நீங்கள் இதை மட்டும் நினைங்கன்னு. அப்புறம் பாருங்க, what the greatest aspect என்ன அப்படின்னு அங்கேயே எனக்கு வேலை கொடுத்தார். இதில் என்னன்னா அல்லா தாலா சுபான் அல்லா வந்து நான் டெய்லி என்ன திங்க் பண்றேன்னா என்னோட ப்ரொஃபஷன், அதை பிஜ்ஜு சொன்னது correct. Don't you feel that it is a miracle? Allah has selected you for a dawa. Can't you understand Daniel what you are அப்படின்னு கேட்டார். What you are, அது உண்மை. என்ன பாரு, அங்கேயே உடனே இருந்து அங்கே தான் என்னை ட்ரெயின் பண்ணாங்க. காஸ்பல் ஆஃப் பர்னபாஸ்ங்கிற புக்கை பற்றி நிறையா பேர் ஸ்காலர்ஸ் பேசுவாங்க. ஆனால் காஸ்பல் ஆஃப் பர்னபாஸ் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த லைப்ரரியில் நான் பார்த்தேன். காஸ்பல் ஆஃப் பர்னபாஸ் வந்து பேண்ட் இன் the world ஆச்சுங்களா. ஆனால் அந்த புக்கு கூட வச்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான லைப்ரரி, நல்ல ஒரு சூழ்நிலையில் வந்து என்னை வந்து ஒரு 2 years வந்து ட்ரெயின் பண்ணாங்க. Still I am working there. அவங்க கூடவே இருக்கிற இன்னும் வந்து இப்போ கூட லேட்டஸ்ட் அந்த ஃபியூச்சர் வேர்ல்டு ஆர்டர் அப்படின்னு வெரி சென்சேஷனல் புக்கை வந்து டாக்டர் எழுதி வெளியிட்டிருக்கார். வேர்ல்டை ஸ்டம்பிள் ஆயிடுச்சு அந்த புக்கு.
Even Yvonne Ridley also visited our place. Yvonne Ridley இருக்காங்க, அவங்க பெரிய பெரிய ஸ்காலர். அப்போ அது ஒரு கிஃப்ட் தானே. நான் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, என்னுடைய தாவா அப்படி நான் அன்னைக்கு கூட சொன்னேன், நம்ம வந்து ஒரு விதைக்கிறோம், அவ்வளோதான், அவ்வளோதான். மீதி வந்து அல்லாஹ் தான் பார்த்துக்குவான். அல்லாஹ் வந்து அதை வந்து கிரியைகள் செய்வான். He will only guide us everybody. வந்து நம்மளால் மனிதனால் ஆகாது, எதுவுமே எதுவுமே ஆகாது. ஸோ அல்லாஹ் மஸ்ட் will. அப்போ அன்னைக்கு ஆரம்பித்த இந்த தாவா படி 2003 வந்து அப்புறம் அவங்க கூட இருந்து அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து என்னை கவர் பண்ணுறாங்க. இன்னும் யங் முஸ்லீம் டைஜஸ்டில் இருக்கிற ஒரே ஒரு சின்ன ட்ராபேக் என்னென்னா, high language, the English is very high. அதனால தான் 35 வருஷமாக அந்த பத்திரிகை இருக்குது. ஆனால் வந்து நிறைய பேருக்கு வந்து ஏன் ரீச் ஆகலை அப்படின்னா, because of that high English vocabularies ரொம்ப ஹையாக இருக்கும். அது வந்து அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்கிறாங்க. Because that goes throughout the world, that magazine goes throughout the world. ஆனால் ஹை லாங்குவேஜாக இருக்கிறதுனால நிறையா பேருக்கு தெரியல. பட் ஒரு very good magazine. Anybody wants to read that, I will give them. கொஞ்சம் ஹை லாங்குவேஜ், அது நான் சொன்னால் அதை மாற்றிக்க விரும்பலை. ஸோ அப்படி வந்து இதுதான் நான் வந்து இஸ்லாத்துக்கு வந்த ஒரு இது. அப்புறம் வந்து 2005 என் ஒய்ஃபு அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. என் சின்ன டாட்டர் தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. என் சின்ன டாட்டர் தான் இன்றைக்கி என்னுடைய தாவா பணியில் வந்து நல்ல, she's a quite intelligent lady. அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப். அவங்க தான் வந்து எனக்கு கம்ப்ளீட் வந்து இருக்கிற அவங்களும் வந்து ஹைலி இது ரொம்ப ஈமான் உள்ளவங்க ஆச்சுங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா நான் அவங்கள கம்பலும் பண்ணல. ஆனால் அவங்க வந்து என்னை போன உடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் என் வீட்டுக்குள்ளே உடனே இதே சின்ன டாக்டர் வந்து வாங்க பாய், சலாம் அலைக்கும் பாய்ன்னு நக்கல் பண்ணுவாப்ல. ஆமாம், நான் வந்து நான் எதுவுமே பேச மாட்டேன். ஏன்னா என் ப்ரொஃபஸர் சொன்னார், லா இக்ரஹா ஃபித்தீன், பி கூல், பேசாமல் இருங்க. ஏன்னா நான் இஸ்லாம் அவர் அழகாக என்கிட்ட சொன்னார், இஸ்லாம் வந்து ஒரு practical life. A Muslims life is a practical. You are walking on a thorn. முள்ளின் மேல் நடக்க போறீர்கள் டேனியல், பூவின் மேல இல்லை. அதனால் நீங்கள் பி கேர்ஃபுல், கரெக்ட் your இது. உங்களோட லைஃப் ஸ்டைலில் மாறும்போது your life will like Islam, don't bother எனக்கு சொல்லி அனுப்பிச்சார். Is a good man, நல்ல அனுபவசாலி. அதனால் சொன்னார். அப்படியே பார்க்க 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 என்னுடைய வே ஆஃப் லைஃப் எல்லாம் பார்க்கும் பொழுது எங்கிட்ட இருந்த பேட் ஹேபிட்ஸ், என்னுடைய இருந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், லாவிஷ் ஸ்பெண்டிங் ஆச்சுங்களா, இதெல்லாம் வந்து அப்படியே மாறும்போது my life style is changing. No, so என்ன பார்க்குறாங்க. அதான் அவர் எனக்கு டீச் பண்ணது, பி எ எக்ஸாம்பிள். ப்ராஃபட் அப்படி தான் இருந்தார் இல்லைங்களா. ப்ராஃபட்டோடைய இதை பார்த்து தானே நிறையா பேர் அவருடைய நற்பண்புகளின் இவர் அவர் பொக்கிஷம், அதை பார்த்து தானே வராங்க. அதான் சொன்னார், be like that, everything will become, you will win the world. அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், தாவா ஃபீல்டில் நீ இருக்கிறீங்க, நீங்க தாவாவே பண்ணுங்க, சரி, பொருளாதாரத்துக்கு அது இதையும் பண்ணுவேன், இருந்தாலும் கூட நான் மறுபடியும் தாவாக்கு வர. அப்போ சொன்னார், தாவா வந்து நீங்கள் தாவாவே பண்ணுங்க, நாங்கள் உங்களை will support, Allah will support you, don't worry, நீ தாவா பண்ணு, அல்லாஹ்வின் பணியை நீ செய், உன்னுடைய பணியை வந்து அல்லாஹ் நிவர்த்தி செய்வான் அப்படின்னு அடிக்கடி சொல்வார். இன்னைக்கு கூட நான் நேற்று முந்தா நாள் கூட என்கிட்ட பேசினார். என்னுடைய குடும்ப சூழ்நிலை வச்சுட்டு, okay, I am coming to India next month, I am coming, I will meet, I want to discuss with something அப்படிங்கிற மாதிரி பேசி எனக்கு அந்த ஆறுதல் வார்த்தைகளை கூறி இன்னும் என்னை வழி நடத்துகிறார் அவர். ஏன் இதை சொல்ல வரேன்னா, இதுதான் என்னுடைய வந்து அந்த புக். இன்னைக்கு அந்த புக் எங்கள் என்னுடைய டேபிள் மேலே இன்னைக்கு வீட்டில் அது ஃபஸ்ட்டு எனக்கு கிடைச்ச அந்த ஆசாத் எழுதின அந்த புக் இருக்குது, அது மேலே இருக்குது. இன்றைக்கும் நான் என்றென்றைக்கும் பெங்களூருக்கு போனால் அந்த இடத்துல போய் இன்னைக்கு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா பர்டன் சென்டருக்கு முன்னால் நேராக போய் நான் வந்து I am not exaggerating, அந்த இடத்துக்கு போய் எம்ஜி ரோட்டுக்குன்னு போனேன்னா உடனே அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போய் ஒரு 5 மினிட்ஸ் அங்கே உட்காருவேன். ஓகே, அதனால் வந்து நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே இஸ்லாத்துக்கு வந்தவர்களை வந்து ரொம்ப அழகாக பேசினாங்க, சகோதரர்களை ரொம்ப அழகாக பேசினாங்க. அதுதான் இஸ்லாம். Islam will teach you, Allah will teach you. மற்றவங்க கிட்ட இருந்து நீங்கள் பாடத்தை கற்றுக்கணும். இஸ்லாத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் குர்ஆனை படிச்சீங்கன்னா Allah will teach you. Is the greatest teacher of the world, is the greatest creator. அவர் தான் is the omnipotent, omniscient, எல்லாம் அறிந்தவர். ஸோ உங்களுடைய டீச்சர் வந்து யார்? உங்களுக்கு எல்லாம் டீச் பண்ணுறது வந்து குர்ஆன். அதை வந்து உங்களுக்கு வந்து கற்பிச்சுட்டு போய் அதை எக்ஸாம்பிளாக வச்சுட்டு போயிருக்கிறவர் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் வந்து இஸ்லாத்துக்கு வந்த உடனே நாணம் வர்றது வந்து வியப்பில்லை, அது கண்டிப்பாக வந்தே தான் தீரும் என்று கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறேன். வாய் தக்வான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
قل للكون وقل للخلق وللأزمان كم تهنأ وفؤادك يملأه القرآن. قل لهموم الناس وأسئلة الحيران.